இயேசு ஏசு நாமத்தில் இந்த காலை வேலையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் கர்த்தர் நீங்கள் நம்மளோட பேசக்கூடிய தலைப்பு நீங்கள் பயந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார் வாசிக்கலாம் சங்கீதம் முப்பத்தி நான்கு நாலாவது வசனத்தை வாசிக்கலாம் நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார் தேவஜனமே இந்த பயம் அப்படிங்கிறது வரல சாத்தானிடம் இருந்து வந்த ஒரு தீய வல்லமை பரிசுத்த வேதா வாசிக்கிறோம் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியே தேவன் கொடுத்திருக்கிறார் தேவ ஜனமே பிள்ளைகளுக்கு பயம் வர வேண்டிய அவசியம் இல்லை அதே சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தில் தான் வாசிக்கிறோம் சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும் இருக்கும் வர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவு இன்றைக்கி உலகத்தில் பல காரியங்கள் நம்மளை பயமுறுத்தலாம் ஆனா அந்த காரியங்களை பெரிதாக நினைச்சு நம்ம கவலைப்படாம ஆண்டோருடைய சமூகத்தில் அந்த பயப்படக்கூடிய காரியங்களை கொண்டு போகும்போது தேவன் அதில் ஒன்றுமே இல்லாம பயப்படக்கூடிய காரியத்திலேயே தேவன் அற்புதங்களை செய்ய அதிக வல்லமை உள்ளவர் அப்படித்தான் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம் பரிசுத்த வேதாக மதத்தில் யூதா தேசத்தை அரசாண்ட பனிரெண்டாவது ராஜா எஸ் இவர் தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயதில் யூதா தேசத்துடைய ராஜாவா மாறினார் கர்த்தரை உத்தமமாக தேடின மூன்று ராஜாக்களில் இவரும் ஒருவர் இவர் கர்த்தரை அதிகமாக தேடினார் விக்கிரகங்களுக்கு தன் தேசத்தை விளக்கி காத்து கொண்டார் தேவனுக்கு பிரியமான பிரகாரமெல்லாம் செய்தார் ஆனா அந்த காலகட்டங்களில் ஜனங்கள் அதிகமாக கர்த்தரை விட்டு பின் வாங்கி இருந்ததுனால தேவன் அந்த தேசத்தை ஆசிரியர்களுடைய கையில் ஒப்பு கொடுத்திருந்தார் அந்த ஆசிரியர்கள் எசேக்கியாவுடைய நாட்களில் மிகப்பெரிய பலத்த ராஜ்யமாக இருந்துச்சு அந்த தேசத்தார் எசேக்கியாவுக்கு விரோதமாக யூதா தேசத்தை முற்றுகை போடும் பொழுது அந்த ஜனங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ எசேக்கியாவுக்கு விரோதமாக அவர்கள் பேசினார்கள் ஜனங்களுக்கு விரோதமாக பேசினாங்க அது மாத்திரம் இல்லை ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த அசீரிய படை தளபதி அந்த மந்திரி அந்த இசைவேல் ஜனங்களை பார்த்து யூதா தேசத்துடைய ஜனங்களை பார்த்து அந்த ஜனங்களை நிந்தையாய் பேசுகிறத நம்ம பார்க்க முடியும் அந்த ஜனங்களுக்கு விரோதமா ராஜாவுக்கு விரோதமா ஏன் ஆண்டவருக்கு விரோதமாகவும் அநேக விரோதமான காரியங்களை பேசுவாங்க எஸ் ராஜாவை நீங்கள் நம்பாதீங்க பாதீங்க கர்த்தர் நம்மளை விடுவிப்பார் கர்த்தர் நம்மளை தப்புவிப்பார்னு சொல்லி பொய்யான காரியங்களை உங்களுக்கு சொல்லி பொய்யான நம்பிக்கையை உங்களுக்கு கொடுப்பான் அதனால் தயவு செய்து எசைக்கு அவன் நம்பாதீங்க கர்த்தரையும் நம்பாதீங்க உங்கள் ஆண்டவர் தான் உங்களை எங்கள் கையில் கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஆண்டோரோட நாமத்தை தூசிச்சாங்க எசைக்கிய ராஜா அவன் நிந்தையாக பேசுனாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கள நிந்திக்க முடியுமோ அவமானமான வார்த்தைகளை பேச முடியுமோ அத்தனை அவங்கள துன்பப்படுத்தி நிந்தையான மொழிகளை பேசுகிறாங்க இதை கேட்ட எஸ்ஏக்கிய ராஜா தன்னுடைய ஆலயத்திலையும் தேவ ஆலயத்தில் இருக்கிற பொன் வெள்ளி தன்னுடைய அரண்மனையில் இருக்கிற பொன் வெள்ளியை கொடுத்தும் அவங்க சமாதானமாக மறலை இன்னும் ஜனங்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த முழு தேசத்தையும் தங்களுடைய கைவசமாக மாற்ற விரும்புகிறாங்க அப்போ எசேக்கியா செய்தது என்ன வசிக்கலாம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் முதலாவது வசனம் எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்திக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து இதை எஸ் ராஜா கேட்ட உடனே அந்த காலத்தில் உபவாசம் எடுக்கக்கூடிய ஜனங்க தங்களுடைய உயர்ந்த வஸ்திரங்களை கலட்டி சாக்கு போன்ற சணல் நூல் போன்ற ரட்டை உடுத்தி கொள்வார்கள் உடுத்தி இப்போ ஆலயத்துக்கு போகிறார் அவர் செய்கிற அடுத்தடுத்த காரியங்களை வாசிக்கலாம் அதே அதிகாரம் பதி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம் எசேக்கியா ஸ்தானாபதிகளின் கையிலிருந்து இருந்து வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து அந்த இவங்களுக்கு நிரூபங்களை அனுப்புறாங்க உங்களால ஒண்ணுமே முடியாது கர்த்தனால முடியாது உங்க தேசத்தை என் கையில கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த நிரூபத்தை எடுத்துட்டு போய் ஆலயத்துல ஆண்டவருடைய காதுகள் கேட்கும்படி அதை வாசிக்கிறார் ஆண்டவரே பகைவர்கள் இப்படி எழுதியிருக்காங்கப்பா உங்க நாமத்தை தூசிச்சு எழுதியிருக்கிறாங்க எனக்கு நியாயம் செய்யுன்னு சொல்லி அவர் உபவாசம் பண்ணி ஜபிக்கிறார் ிய கர்த்த ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்ஜியங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரச்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான் பகைவர்கள் நாட்டை சுத்திய இவர் காணிக்க கொடுக்குறாரு அவங்க சமாதானமாகலை எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்துகிறாங்க அவங்களுடைய ராஜ்யம் மிக வல்லமையாக இருக்குது முழுக்க தேசத்தை தன் ஜனங்களை அவங்களுடைய வசமாக திருப்பி கொண்டிருக்கிறாங்க இந்த சூழ்நிலையில் எவ்வளோ பெரிய பயம் அந்த ராஜாவுக்கு இருந்திருக்கணும் ஏன்னா எதிரிகளுடைய கையில் இவர் மாட்டுனாங்க அப்படின்னு சொன்னால் என்ன வேணால் செய்வாங்க இவருடைய ஜீவனுக்கு உத்தரவாதம் இல்லை அந்த சூழ்நிலையில் நிற்கிற இசைக்கையாக கர்த்தர முறுமுறுக்கலை கொரசலை ஆண்டவர் விட்டு பின்வாங்கலை குறுக்கு வழிகளை யோசிக்கல மாறா நீர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன் என்று பூமியின் குடிகள் அறியும் அந்த சூழ்நிலை சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்கும் பொழுதும் தன் விசுவாசத்தை விடலை இந்த ஜபம் அவர் பண்ணுகிறார் கர்த்தர் கைவிட்டாரா அப்படின்னு சொன்னால் தேவ ஜனமே சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும்போது நீங்கள் ஜெபிக்கிறதை விட சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருக்கும் பொழுது உங்கள் விசுவாச ஜபத்துக்கு உடனே தேவன் பதிலை அனுப்புவார் நடந்ததை வாசிக்கலாம் இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம் அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால் கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பாளையத்தில் லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் பேரை சங்கரித்தான் அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள் எசேக்கியா ஆண்டவருடைய ஆலயத்துல போய் ஜிபிக்கிறாரு அந்த அசிரியர் நினைக்கிறாங்க எங்களை ஒன்றும் செய்ய முடியாது உங்கள் ராஜாவால் உங்கள் ஆண்டவர்னால உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாங்க ஆனால் அன்று ராத்திரியே தேவன் அவருடைய தூதனை அசிரியருடைய பாலகத்தில் அனுப்பி அன்றைய தினத்தில் ஒரு தேவதூதன் அடிக்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் செத்த பிரேதங்களாய் மாறுகிறார்கள் தேவச்சண்டம் கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் அப்பொழுது ராஜாவாகிய பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினைவேயில் இருந்து விட்டான் அப்ப ராஜா புறம் முதுகிட்டு தன் தேசத்துக்கு ஓடுகிறார் அடுத்த வசனத்தை வாசிக்கலாம் அவன் தன் தேவன் ஆகிய கோவிலிலே பணிந்து கொள்ளுகிற போகுது அவன் குமாரராகிய அத்திரமலைக்கும் சரேத் சேரும் அவனை பட்டயத்தினால் வெட்டி போட்டு அரரா தேசத்திற்கு தப்பி ஓடி போனார்கள் அவன் குமாரனாகிய எசரத்தோன் அவன் பட்டத்திற்கு வந்து அரசாண்டான் அசிரிய ராஜா என்னை எதிர்கறக்கு யாருமே இல்லை நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் என் கையிலிருந்து உங்களை விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாரு தேவஜனமே இந்த அசிரிய ராஜாவுக்கு எதிரிகள் வெளியிலிருந்தெல்லாம் வரல அவருடைய ரெண்டு குமாரர்களே அவருக்கு விரோதமாக எழும்பி பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள் தேவஜனமே தேவனுக்கு விரோதமாக நிற்க உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கலாம் உங்களை பயமுறுத்தலாம் ஆனால் பயமுறுத்திக்கிட்டு தான் இருக்கும் அதை ஆண்டோரோட சமூகத்தில் கொண்டு போகும்போது பயங்கரமான சூழ்நிலைகளை தேவன் சாதாரணமாய் மாற்றி கொடுப்பார் தேவஜனமே இந்த தேவ செய்தியை பார்க்குற உங்களை கூட இன்னைக்கு அநேகம் பிரச்சனைகள் பயமுறுத்தலாம் ஆண்டோரோட சமூகத்தில் இந்த வாக்குத்தத்தை சொல்லி ஜெபிங்கா நான் கர்த்தரை தேடினேன் அவர் என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி என்னை ரசித்தாருங்கிற வசனத்தின் பிரகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமன் நோக்கி கூப்பிடுறேன் எனக்கு விடுவீங்க என்னை ரசிங்கன்னு சொல்லி ஜெபிங்க எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் தப்புவித்து உங்களை ஆசீர்வதிப்பார் ஜெபிக்ளா அதிகமாக என்னேசிக்கிறீங்களே அன்புலாண்டவர் கர்த்தர் எங்களோட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ராஜா இன்றைக்கி எங்களுடைய வாழ்க்கையில் கூட பல தேவைகள் எங்களை பயமுறுத்து பல மனுஷர்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது நாங்கள் பயப்படுகிறோம் தகப்பனே உங்கள் சமூகத்தில் சிறிய காரியமோ பெரிய காரியமோ உங்கள் பாதத்தில் கொண்டு வந்து வைக்கிறோம்ப்பா இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்களுடைய வாழ்க்கையில் கூட வறுமை பயமுறுத்தலாம் தரித்திரம் பயமுறுத்தலாம் வேலை இல்லாத சூழ்நிலை பயமுறுத்தலாம் தொழிலில் காணப்படக்கூடிய போட்டிகள் பயமுறுத்தலாம்

பேதாவை ஆமேன் நீங்கள் ஆராதிக்கிற தெய்வன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் ஆமேன் கர்பலசி